இந்த வீட்டுக்கோசம் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளோ அவமானப்பட்டிருக்கோம். இந்த வீடை கட்டுறதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், எவ்வளோ கடன் வாங்கினோம், அது எல்லாமே இந்த வீட்டுக்கோசம் தான். அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின வீடு தான் இது. ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் நினச்சே பார்க்கல வீடு கட்டுவேன் அப்படின்ட்டு. நைட்டு நாங்களே தான் எல்லாமே சாப்பாடெலாம் செஞ்சுட்டு நான் வீடியோ எடுக்க வேண்டாம் தான் நினச்சேன். என் தங்கச்சி தான் அந்த வீடியோ எடுத்தாள். சரி, நான் அந்த டைமில் வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து யாருமே வரல. ஏன்னா யார்கிட்டையுமே நாங்கள் சொல்லலை. சிம்பிளாக பண்ணிடலாம், வெளிலலாம் நம்ம யார்கிட்டையுமே சொல்ல தேவையில்ல, நம்மளோட சொந்தக்காரர்கிட்ட மட்டும் சொல்லலாம். சிம்பிளாக தான் நாங்கள் பண்ணோம். பால் காய்ச்சறது சிம்பிளாக தான், வீட்டிலே தான் சமைச்சோம். நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, ஒரு சொட்டு தூக்கம் கூட நாங்கள் தூங்கலை. நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து எல்லாமே நாங்களே தான் செஞ்சோம். செஞ்சு சரி வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணுமேன்றதுக்கோசரம் நாங்களே தான் செஞ்சோம். நாங்கள் ஏன் கிராண்டாக பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வாய்ஸ் ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த வீடியோ எடுக்க வேணாம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். சரி எடுக்க தேவையில்ல விட்டுடலாம், என் தங்கச்சி தான் எடுத்தா. சரி எடுத்துட்டு சரி நான் அவளோட சேனலில் வந்து நான் லாகை போட போகிறேன்னு அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தா அவள். அப்புறம் அவளே என்ன வேணாம் நீயே போட்டுக்கோன்ற மாதிரி என்கிட்ட கொடுத்துட்டா வீடியோஸ். நீ போட்டுக்கோ, போட்டு கொஞ்சம் போட்டு பேசி போடு அப்படின்னா. அதனால தான் நான் அந்த டைமில் வந்து அவளும் பேசலை, நார்மலாக தான் வீடியோ எடுத்தாள். ஒரு ஒரு டைம் தான் அவள் பேசியிருப்பாள். அதை கட் பண்ணிட்டு தான் நான் வாய்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அதில். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, இதை வந்து பாருங்கள். ஏன்னா இதில் எங்களோட கஷ்டம் இருக்குது. இது நீங்கள் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடு வந்து இந்த மாடு வந்து இது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடு வந்து எங்களுது தான். நாங்கள் தான் வச்சுருக்கோம் அந்த மாடு. ஒரு நாள் வந்து நான் அந்த வீடியோஸும் போடுறேன். அந்த மாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படி பால்லாம் கறக்குறாங்கன்றத நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன். அவங்க தான் எங்கள் மாமியார் மாமனார். விளக்கு வச்சிட்ருக்கோம் வந்து எங்கள் மாமியார். மாட்டுக்கு தீபாரத்தனை காட்டினார் பார்த்தீங்களா, அவர் தான் எங்கள் மாமனார். அப்புறம் மாட்டை சுற்ற சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் மாட்டை சுற்ற சொல்லிட்டு சாமிலாம் கும்பிட்டு இந்த மாதிரிலாம் மாட்டை இட்டுட்டு போயிட்டு உள்ளெல்லாம் சுற்றிட்டு இட்டுட்டு வந்து வெளில ரிட்டன் இட்டுட்டு வரது, அந்த மாதிரிலாம் யார் யார் வீட்டில் பண்ணுவீங்கன்னு தெரியல. எல்லார் வீட்டிலும் பண்ணுவாங்களா என்னென்னு தெரியல. இல்லை எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் யார் யார் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுறீங்க நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். என்னோடய முன்னால் இருந்த ஐடி வந்து முன்னாடி வச்சுருந்த ஐடி வந்து அது போயிடுச்சு. அந்த ஐடி வந்து நான் அதோட பாஸ்வேர்டு மறந்துட்டனால நான் அந்த ஐடியை நான் வந்து போயிடுச்சு. இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன் அந்த சேனலை. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள். அப்புறம் மாலை மாற்ற சொன்னாங்க எங்கள் மாமியாரும் மாமனாரும். அப்புறம் எங்களை மாலை மாற்ற சொன்னாங்க, மாலை மாற்றிட்டோம். இந்த ஐயர் தான் வந்து எங்கள் மேரேஜுக்கும் இவர் தான் வந்தார், இந்த பால் காசுறதுக்கும் இவர் தான் வந்தார். இவர் எப்படின்னா நல்ல ஐயர் தான். எப்படின்னா வந்து எப்படி சொல்கிறதுனா நல்லா பூஜைலாம் பண்ணுறாங்க. ஆனால் செம்மையாக ஃபன் பண்ணுறாங்க. அதுதான் வந்து பிடிச்சிருக்குது எங்கள்கிட்ட வந்து இவர்கிட்ட பிடிச்சது அதுதான். நல்லா ஒரு ஒரு ஐயர்லாம் வந்து வருவாங்க, அவங்க பூஜை பண்ணிவிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க வந்து செம்மையாக ஃபன் பண்ணுவாங்க. வாழைப்பழம் ஊட்டினதுலேருந்து நான் சிரிச்சிட்டு தான் இருந்தேன். என் தங்கச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால நான் சிரிச்சிட்டே தான் இருந்தேன் நான். ஏன்னா அவன் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கார், எடுத்துகிட்டு தான் இருக்கா அவள். ஆனால் அந்த ஐயர் வந்து வீடியோ எடுமா வீடியோ எடுமான்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தனால எனக்கு சிரிப்பு வந்துச்சு. அப்புறம் எங்கள் மாமியார் மாமனார் வந்து மாலை மாற்றிக்கிட்டாங்க, 3 வாட்டி மாலை மாற்றிட்டாங்க. நாங்களும் மாலை மாற்றிக்கிட்டோம், 3 வாட்டி மாற்றிக்க சொன்னாங்க.
உலக அழகினா ஏய் ஏய் ஏய், என்னடி கேட்ல பல்லு தேய்ச்சிட்டு இருக்க?
இதெல்லாம் நான் இப்போ இந்த வீடியோஸ் பார்த்து நான் இப்போ வந்து வாய்ஸ் ஆட் பண்ணுறேன் பார்த்தீங்களா. அப்போல்லாம் இதை நான் பார்க்கும் போதெல்லாம் இது வந்து நம்ம கட்டினதா, இதுதான் நான் பண்ணதான்ற மாதிரி இருக்குது எனக்கு. இந்த வயசில் நான் இவ்வளோ பண்ணியிருக்கேனா அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் அசால்ட்டாக நான் பண்ணல. அதில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமோ அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் நாங்கள் இதில். நல்லபடியாக அப்புறம் பால் பொங்கி. இவர்.